ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஒரு வடை, மசாலா வடை செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்களா அந்த மசாலா வடை. பாருங்கள், கடலப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பாருங்கள் வெல்லம், வெல்லம் நல்லா அங்கே காட்டுப்பா, வெல்லம் நல்லா பாகு காய்ச்சிக்கிட்டோம். இது ரொம்ப இது பதம் பார்க்க தேவையில்ல. இங்கே பாருங்கள், தேங்காய் துருவி வச்ச தேங்காய் அதில் கொட்டிக்கலாம். தேங்காய் ஏலக்காய் இதில் போட்டுட்டோம். நல்லா கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். இதுக்கப்புறமா நம்ம எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அது பாருங்கள், வெல்லம், தேங்காய், ஏலக்காய், கொஞ்சமாக நெய், அப்புறம் கடலைப்பருப்பு வேக வச்சது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மைதா பாருங்கள் கரைச்சி வச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ அதில் உருண்டை பிடிச்சி இதில் நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வடையை சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வடை போட்டு எடுத்துக்கலாங்க. அதை பாருங்கள், நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொன்றா தட்டி போட்டுடலாம்.
நேரத்து ரெண்டு கையில் அமுக்கி போட்டு டக்குன்னு ஒன்றா இது எவ்வளோ நேரம் ஆகும்?
தட்டி வச்சுருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ஊற வச்ச கடலைப்பருப்பை வந்து மிக்சியில் போட்டுட்டு தண்ணி அதிகம் தண்ணி சுத்தமாக விடக்கூடாது, பருப்பு மட்டும் எடுத்து போட்டுக்கணும். அதில் சோம்பு, பூண்டு, இஞ்சி, அப்புறமா கறிவேப்பிலை. நான் கறிவேப்பிலை உருவி அப்படியே போட்டிருக்கேங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கின்னு அதில் வெங்காயம் போட்டுக்கணும், கொத்தமல்லி இலை போட்டுக்கணும், பச்சை மிளகா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். இவ்வளோ தான் வடை. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு குட்டி வடை.
ம்.
நம்மளோட மசால் வடை, குட்டி மசால் வடை சுழியம் ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட்டு, ஒரு கார வடை, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருக்காது உங்களுக்கு, எப்படி செய்யணும்னு ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், வாங்க சாப்பிடலாம். முக்கியமாக வாங்க சாப்பிடலாம்.